அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே திருமறை குருவானில் ஒரு சின்ன சின்ன அத்தியாயங்களை நாம் மனநமிட்டு அந்த அத்தியாயங்கள் என்ன சொல்லப்படுகிறது என்பதை நாம் புரிந்து நாம் தொழுகையில் உபரியான ஒரு அத்தியாயத்தை ஓத வேண்டும் சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு பிறகு நாம் ஓத வேண்டிய அந்த அத்தியாயத்தை நாம் புரிந்து ஓதினால் நம்முடைய தொழுகை இன்னும் உயிரோட்டமாக ரூஹானியத்தோடு இருக்கு அல்லாஹுடைய நல்லடியார்களே எத்தனாயிரம் பயான்கள் கேட்டாலும் என்ன நடந்தாலும் பாவத்திலிருந்து நம்மளை பா காக்கக்கூடிய மிகப்பெரும் ஆயுதம் தொழுகை அந்த தொழுகை ஒழுங்காக தொழுதால் உங்களுடைய உதவிகளை எல்லாம் தொழுகையை முன்வைத்து வாழ்க்கையில் பொறுத்து கொண்டு அல்லாவிடம் கேட்க வேண்டும் தொழுகையும் பொறுமையும் கொண்டு அல்லாவிடம் உதவி கேட்க வேண்டும் அல்லாஹுடைய நெழியார்களே ஒரு அத்தியாயத்தை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன் நாயகம் செல்லல்லாஹுலே வல்லம் அவர்கள் கவலையோடு நிற்கிறார்கள் அல்லாஹ் ரபுல் அலமேன் திருமறை குருவானில் இந்த அத்தியாயத்தை அருள்கிறான்

அவர் இறை தூதராக இருந்தாலும் அவருக்கு அல்லாஹ் சொல்லுகிற ஆறுதலை இந்த குருவான் நமக்கு சொல்லி தருகிறது அல்லாஹ் எதை சொல்லி கொடுக்கிறான் பாருங்கள் சொல்லுகிறான் வெறுக்கில்லை காஃபிகள் எல்லாம் பேசினார்கள் இறை தூதர் என்ன இப்பொழுது வகையே வருகிறது இல்லை இறைவன் கோவித்து விட்டான் போல இறைவன் கைவிட்டு விட்டான் போல பெருமானர் நடுங்கிறார் கவலைப்படுகிறார் பெருமான செல்ல ஒளிவு செல்லும் கவலைப்படுகிற நேரம் அல்லா

இறைவன் என்னை தூரமாக்கி விட்டான் நிஜமாக ரசுல்லா துடிக்கிறார்கள் எல்லாருக்கும் ரசுல்லா ரசுல்லாவுடைய வாயில்தான் அது வருகிறது அல்லாஹ் எருவிக்கி வைக்கிறான் மாவத்த கரப்பு கோவமாக்கலாம் சொல்லிவிட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான் உழல் ஆகிற துகைருள்ள கமீனல் ஊலா நபியே துனியா இல்ல சிறந்தது நபியே ஆஹிரா தான் உங்களுக்கு சிறந்தது உடல் ஆஹிரா து கைருள்ள கெமினல் ஊலா இந்த துனியா ஆகிரா ரெண்டை நிப்பாட்டினால் இந்த துனியாவை விட ஆஹிராவே சிறந்தது நபிய ஏன் அது கவலையோட ஒருத்தர் லொஸ்டா இருக்கிறார் கெட்டுப் போய் தட்டி சொல்லுவோம் துனியால தானே ஆகிரால அல்லா தருவான் உன் அக்கவுண்ட்டை நெறப்பியிருக்கிறாயப்பா நீ நிறைய நன்மைகள் செய்திருக்கிறாய் என்று தட்டுவோமா இல்லையா நபி அந்த மக்களுக்கு சொல்லி கொடுக்கிறார் என்ன சொல்லி கொடுக்கிறார் துணியாவை தூக்கி வீசிவிட்டு ஆஹ்ராவுடைய பயணத்தை மேற்கொள்கிறார் நபி அந்த நபிக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான் மறுபடியும் வளல் ஆஹிரத்து கைருள்ளக்கு மினல் ஊலா ஏன் தெரியுமா கவலைப்படுகிற நேரம் தெரிந்ததை இன்னொருவர் உங்களுக்கு சொல்லி தருவார் உலகத்தில் மிக பெரும் எல்லாத்தையும் ஆறுதல் படுத்தக்கூடியவரை கூட அவர் கவலைப்படுகிற நேரம் சாதாரண ஒருவர் ஆறுதல் படுத்தி விட்டு போய்விடுவார் ரசூலுல்லாஹ் தான் ஆஹிராவை பத்தி பேசினா கவலையோட நிக்கிற நேரம் அல்ல

உங்களுக்கு நான் தருவேன் என்னென்று சொல்லவில்லை உங்களுக்கு நான் தருவேன் கவலையோடு இருக்கிற ஒரு பிள்ளைக்கு சொல்லுவோமா இல்லையா மறுமையில் உங்களுக்கு நான் தருவேன் அந்த நேரத்தில் நீங்கள் கவலையே பட மாட்டீங்க மிக பெரும் சந்தோஷத்தை அடைவீர்கள் நபியே அல்லாஹு சொல்கிறான் கவலையோடு இருப்பவருக்கு தொழுகையில் அல்லாஹு பேசுகிறான் குருவானில் அல்லாஹு ஆறுதலை பாருங்கள்

தெரியுமா உங்களுக்கு ஆனா அது என்றால் சாதாரண வரி அல்ல அது தனி பாடம் அல்லாவுடையார்களே ரசூல்லாவுடைய வாழ்க்கையெல்லாம் இந்த ஒரு வரியில் சொல்லுகிறானே அது தேம்பி தேம்பி அழுகுற வாழ்க்கை என்ன அல்லா சொல்லுகிறான்னு தெரியுமா அலிமத்து அலிமத்துசாதி அவர்கள் வர்றார்கள் வந்தால் பேசுவார்கள் பால் கொடுப்பதுக்கு இத்தனை வருஷத்துக்கு எவ்வளோன்னு கேட்பார்கள் கணக்கு பேசினால் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் இந்த கணக்கு பத்தாது இந்த கணக்குக்கு இந்த புள்ளைக்கு பால் கொடுக்கேலான்னு போய் விட்டார் சுத்தி திரிந்து புள்ளை ஒன்று கிடைக்கவில்லை சரியான ரேட்டுக்கு இல்லைன்னே வந்தவர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் கிடைச்சிட்டு அலிமத்து அதிகா திரும்பி வருகிறார்கள் திரும்பி வந்து சொன்னார்கள் பரவாயில்லை இதற்கு செய்ய இயலாது வந்ததுக்காக எடுத்து போகிறோம் சகோதர்கள் எங்களுடைய நபி ரமத்துல ஆலமீனுக்கு பால் கொடுப்பதற்கு கூட வந்தவர்கள் முதல் தடவையில் வேலை பேசி எடுக்கவில்லை திரும்ப வந்து அந்த பிள்ளை எடுத்து விட்டு போகிறார்கள் குறைந்த விலைக்கு எடுத்து விட்டு போகிறார்கள் சகோதரர்களே இல்லை உப்பாவும் இல்லை என்றால் அடுத்தது வளர்ப்பது சாட்சியாக இருப்பார்கள் வளர்த்தது அப்பா சுபகான நினைத்து பாருங்கள் வாழ்க்கை அப்படியே எடுத்துக்கொண்டு போனால் அவள் பாடசாலை போகவில்லை ஊரை விட்டு வேற ஊரில் தான் வாழ்ந்தார்கள் மதீனாவிலே பிறகு மக்காவுக்கு வந்தார்கள் அல்லாவுடைய நிலையார்கள் இப்படி அல்லாஹ் கடந்த காலத்தை ஞாபகப்படுத்தி நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான் அலம் உங்களை ஒரு அனாதையாக கண்டு நபியை நான் அரவணைக்கவில்லையா இதை படித்தவர்களுக்கு எவ்வளவு ஆறுதல் வரும் இதை நம்மளோட நாம் ஒப்பிட்டு பார்த்தால் எப்படி இருந்த நல்லா என்னை எப்படி இருந்திருக்கிறான் இதுதான் குருவான் நமக்கு நடத்துகிற பாடம் நீ வழி தெரியாமல் போய் கொண்டிருந்தீர்கள் நபியே உங்களுக்கு நான் வழியை காட்டினேன் நபியே அல்லா ஏன் இதை சொல்கிறான் நபிக்கு ஆறுதல் கொடுக்கிறான் கவலையோடு இருக்கிற நபிக்கு உங்களை நான் நபியே கைவிடுவேன் இருந்து அரவணைத்தனான் வலி

தேவை நபியே நீங்கள் ஆரம்பத்தில் நிறைய தேவையோடு இருந்தீர்கள் நீங்கள் போகிற நேரம் உங்களுக்கு இந்த துனியா தேவையே படவில்லை உண்டு தான் தேவை கல்புளே அந்த சித்தாந்தத்தை நான் உருவாக்கிறேன் உங்களுக்கு துனியாவை விட்டு நீங்கள் ரொம்ப தூரமாகி விட்டீர்கள் துனியா உங்களுக்கு தேவைப்படவே இல்லை உங்கள் பேர குழந்தை எடுத்து ஈச்சப்படத்தை போட்டால் வாயில வரலை விட்டுச்சு ஹராம் உனக்கு என்று கேட்டார்கள் துனியாவை தூக்கி போட்டார்கள் பசியில் இருக்கிற நேரம் கூட ஹலாலான உணவை மட்டுமே

அல்லாவுக்கு செய்கிற கடமை அடியார்களுக்கு செய்கிற கடமை ஒருவர் இரண்டு கடமைகளும் செய்து முடித்து விட்டார் அல்லாவுக்கு செய்ய கடமையை முடித்து விட்டார் அடியாருக்கு கடமை முடித்து விட்டார் இப்பொழுது பாசா என்று அல்லாவுக்கு கடமையை முடித்து விட்டார் என்றால் அந்த கடமை இல்லையா பேப்பரை எழுதி விட்டார் எழுதாமல் தூங்கவில்லை பார்க்காமல் தூங்கவில்லை பேப்பரை எழுதி முடித்து விட்டார் இதுக்கு பிறகுதான் சரிப்பிழை வரும் அல்லாஹுடைய தொழுது விட்டோம் என்று எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று போக கூடாது ஒவ்வொரு தொழுகை ഹജ്ജയും ഹയും നോമ്പയും സക്കാത്തെയും സദക്കാവയും ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இறைவா சரணாகதி அடைந்து விட்டேன் என்னை மன்னித்து விடு தொழுகைக்கு பிறகு ஏன் சுண்ணத்து தொழுகை எதுக்கு சுண்ணத்து தொழுகை தொழுவதற்கு பிறகு அச்சக பிறல்லா தொழுகையில் பிழை விட்டு இருப்போம் பிழை விட்டு இருப்போம் அச்சக இறைவா மன்னித்து விடு தொழுகைக்கு பிறகு செ சென்ற காத்து தொழுகிறோமே அந்த இந்த தொழுகையில் உள்ள குறைகளை அதை நிவர்த்தி செய்து விடுமல்லா உடன்டைய இந்த சிந்தனைகளோடு தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஏத்துக்கொள்வானாக வாஹர் அம்துல்லாஹ் அபில்லாமல் والسلام عليكم ورحمه الله وبركاته